ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்த்தீங்கன்னா டெய்லியும் பத்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்துட்டு வரோம். அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோரில் நடந்த கொஷின் பேப்பர் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒன்றாவது கொஷின்லேருந்து முப்பதாவது கொஷின் வரைக்கும் பார்த்துட்டோம். இதோட இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓராவது கொஷின்லேருந்து நாற்பதாவது கொஷின் வரைக்கும் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோ கொடுக்கலாம். ஃபஸ்ட் கொஷின், துரைமாணிக்கம் என்பது யாருடைய இயற்பெயர்? துரைமாணிக்கம் பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர். கவிஞர் சுரதாவோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா ராஜகோபாலன். பாரதிதாசனோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா கனக சுப்புரத்தினம். ஓகே, அடுத்த கொஷின் போகலாங்க. திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்களில் குறிப்பிடத்தக்கவர் யார்? விடை தேப்போ மீனாட்சி சுந்தரம். இவர் பார்த்தீங்கன்னா உவே சாமிநாதருடைய ஆசிரியர். இவர் பார்த்தீங்கன்னா வந்து நோய்க்கு மருந்து இலக்கியம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அடுத்து வேணா, பரிதிமாற் கலைஞர் நடத்தி வந்த ஞானபோதினி என்ற இதழை தொடங்கி வைத்தவர் யார்? அதாவது பரிதிமாற் கலைஞர் நடத்தியிருக்கார் இந்த இதில். இந்த தொ இதழை தொடங்கி வச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மூசி பூர்ணலிங்கம். இது வந்து வடமொழி பெயர் தான் வந்து பரிதிமாற் கலைஞர். தமிழில் வந்து சூரிய நா நாராயண சாஸ்திரி அப்படின்னு சொல்லிட்டு பேர் மாற்றின்னு இருப்பார். பரிதிமாற் கலைஞருக்கு பார்த்தீங்கன்னா நடுவண் அரசு வந்து அஞ்சல் தலை வெளியிட்டிருப்பாங்க. சரி ஓகே வாங்க அடுத்த கொஷின் போகலாம். கதையை வாசிப்பது நமது சிந்தனையின் சலனத்தை ஊக்குவதற்கு ஒரு தூண்டுகோல் என கூறியவர் யார்? விடை புதுமைப்பித்தன். அடுத்து வினா, தொல்காப்பியத்தில் பார்த்தீங்கன்னா நாடக பாங்கிலான உணர்வுகளுக்கு இலக்கணம் வகுத்த இயல் எதுன்னு கேட்டிருக்காங்க. மொத்தம் மூணு அதிகாரம் இருக்கும். ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் ஒரு ஒம்பது இயல்னு சொல்லிட்டு வரும். மொத்தமாக இருபத்தேழு இயல் வரும். அதில் ஒரு இயல் பார்த்தீங்கன்னா மெய்ப்பாட்டியல். ஓகேங்களா. அடுத்து வினா, பண்ணோடு கலந்தும் தாளத்தோடு கூடியும் பாடும் கலை எது? விடை இசைக்கலை. அடுத்து வினா, சட்டம் ஓர் இருட்டறை, அதில் வழக்கறிஞரின் வாதம் ஒரு விளக்கு என்று கூறியவர் யார்? விடை அண்ணா. அடுத்து வினா, தமிழக அரசின் tamil வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது விடை பார்த்தீங்கன்னா தேன்மழை தான். சுரதாவின் இயற்பெயர் பார்த்தீங்கன்னா ராஜகோபாலன். இவர் சுரதா வந்து உவம கவிஞர்னு சொல்லுவாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா சோகம் தராதவன் அசோகன் என்று சொல்லியிருப்பார். இவர் பார்த்தீங்கன்னா கலைமாமணி விருது வாங்கியிருப்பாங்க. இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரித்தால் பொருளில்லை என்று பாடியவர் யார்? இது சுரதா தான். அதாவது இவர் வந்து பார்த்தீங்கன்னா சுரதா வந்து பாரதிதாசனுடைய தலைமை மாணாக்கர். மு மேத்தா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்ற நூலுக்காக பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமி விருது பெற்றிருப்பார். தாராபாரதியோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா ரா இயற்பெயர் பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன். அப்துல் ரஹ்மான் பார்த்தீங்கன்னா கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அழைக்கப்படுவார். இவர் நடத்திய இதழ்னு பார்த்தீங்கன்னா கவிக்கோ தான்.
தினங்களை கொண்டாடுவதை கைவிடுங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பார். இவர் வந்து ஆலாபனை என்ற நூலுக்காக பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமி விருது பெற்றிருப்பார். அவ்வளோதான் இவரை பற்றி இது. அடுத்து வினா அடுத்து வினா பாரதிதாசன் இயற்றிய நாடக நூல் எது? பாரதிதாசன் இயற்றிய நாடக நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. நாடக நூல் பார்த்தீங்கன்னா பிசிராந்தியார். இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணகி புரட்சி காப்பியம், சுவரம் சுண்ணாம்பும், பாண்டியன் பரிசு, கண்ணகி புரட்சி காப்பியம், இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா அவருடைய நூல். நாடக நூல் பார்த்தீங்கன்னா பிசிராந்தியார். சுவரம் சுண்ணாம்பும் பார்த்தீங்கன்னா சுரதாவின் நூல். ஓகேங்களா? அதாவது பாரதிதாசனுடைய நாடக நூலும் கவிதை நூலும் பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட்டாக போட்டிருப்போம். அந்த வீடியோ பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், போய் பாருங்கள். ஓகே, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் group four ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோரில் கேட்ட நாற்பத்தி ஒன்றுலேருந்து ஐம்பதாவது கொஸ்டின் வரைக்கும் பார்ப்போம். சரி, ஓகே, thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.